Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான idly podi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப மணமாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு பூண்டு பல் எடுத்திருக்கேன் தோலோடவே. இது எல்லாத்தையும் உரலில் தட்டி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். கடாயில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு இந்த பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வறுத்தாதான் நமக்கு பொடிக்கு நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாத்தையுமே
ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போது ஒரு ஏழு வரமிளகா, இது என்னோடய காரத்துக்கு தகுந்தது எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் இந்த வாணல்லையே வறுத்து எடுத்துக்கோங்க. நான் ஆயில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விட்டது தான், அதுக்கப்புறம் நான் ஆயில் எதுவுமே சேர்க்கல. இப்போ பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, உங்களுக்கு கருப்பு உளுந்து கிடைச்சாலும் அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள், வாசனையும் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அடுத்தது அதே கப்பால் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துட்டு இதையும் அதே பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இதையும் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போது வரமிளகாவும் மிளகும் தான் நமக்கு காரத்துக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப செவந்து வறுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, லைட்டாக வ வறுத்தாலே போதும். கடைசியாக பார்த்தீங்கன்னா பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வாசனையாக இருக்கும். மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இது மூணுத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். ரொம்ப மைய அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ தான் நமக்கு idly கூட dosa கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பொடியை நீங்கள் பொடி இட்லிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் மந்த்து டூ மந்த் வரைக்கும் எனக்கு இது யூஸ் ஆகும். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.